ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி எழுபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். ஸ்லோகம் கொஞ்சம் பெருசு, இப்படி இருக்கு. விலாசைஹி க்ரீணந்தோ நிகில ஜன சேதாம்சி விவிதா விகாராக தே ரங்கக்ஷிதிரமண பாதாவணி முகுஹு விகாஹந்தம் அந்தர்மம விலுடத விலுடதந்த விலுடதந்தஹ மணிசீலா கலாத்கார வியாஜ க்ஷரத் அமிர்ததாரா தமனயः விலாசைः க்ரீணந்தோ நிகில ஜன சேதாம்சி விவிதா விஹாராः தே ரங்கக்ஷிதிரமண பாதாவணி முஹு விகாஹந்தம் அந்தர்மம விலுடதந்தः மணிசீலா கலாத்கார வியா கலாத்கார வியாஜ க்ஷரத் அமிர்ததாரா தமனயா தமனயா. அர்த்தம் எப்படி இருக்கு? பெருமாள் பாதுகை வித்தியாசமாக கூப்பிடுறார். ரங்க க்ஷிதிரமண பாதாவணி, ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் பூமி பிராட்டியின் கேள்வனின் பாதுகையை. க்ஷிதினா பூமி, பூமி பிராட்டி, க்ஷிதிரமண பாதாவணி தே உமது விலாசைகி ஆடம்பரமான லக்ஸூரியஸ் விவிதா விகாராக விதவிதமான நடை அழகுகளால் நிகில ஜன சேதாம்சி எல்லா ஜனங்களின் சிந்தையும் முகுஹு மீண்டும் மீண்டும் கிரீணந்தோ கவர்ந்து விடுகிறீர். அர்த்தமானது பாதுகை தன்னுடைய நடை அழகினால் எல்லா ஜனங்களுடைய மனத்தையும் கவர்கிறது அப்படிங்கிற புது அர்த்தம். இதில் க்ஷிதீரமண பாதாவணி அப்படி பூமி பிராட்டியின் கேள்வனின் பாதரட்சைன்னு ஸ்பெஷலாக கூப்பிடுறது. இது ஒரு போர்ஷன் ஆகிட்டு. அப்புறம் விலுடதந்தகா உமது மணிகளின் உள்ளே உருண்டு கொண்டிருக்கும். விலுடதந்தகான்னா உருள்றது. இது என்ன உருள்றது? இவருடைய பாதுகையினுடைய மணி இருக்குது, அது உள்ளே இருக்கிறதெல்லாம் உருள்றது. என்ன உள்ளே இருக்குது? மணிசீலா கலாத்கார ரத்ன கற்கள் எழுப்பும் கலகல என்ற ஓசையின், அந்த கலா கலாத்காரன் போட்டு பாருங்க, அது கலகலா கிழக்கு கிழக்குன்னு சத்தம் கேட்குறது தான் அது. அது மணிசீலாங்கிறத நம்ம ரத்ன கற்கள் எழுப்பும் கலகல என்ற ஓசையின் வியாஜ காரணமாக, அதன் காரணமாக ஷரத் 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 அமிர்த அமிர்தம் என்கிற மேகம் தாரா தமனயா மழை பொழிகிறது. ரெண்டு மெசேஜ் சொல்கிற புரிஞ்சுதா? பாதுகே உம்முடைய விதவிதமான நடை அழகுகளால் எல்லா ஜனங்களுடைய மனத்தையும் கவர்கிறேன். ஒன்றாயிடுத்து. ரெண்டாவது, உம்முடைய உம்முடைய மணிக்குள் மணிகளுக்குள் இருக்கும் ரத்னகற்கள் எழுப்பும் ஓசையினால் நாதத்தினால் அமிர்தம் என்கிற மழை பொழிகிறது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறார். அடுத்தது அந்தர்மம தேவரீரை பற்றிய இந்த விருத்தாந்தங்கள் எனது உள்ளத்தில். இந்த அந்தர்மமங்கிறதுக்கு அர்த்தம் எனது உள்ளத்தின் அர்த்தம். நாம் மேற்கொண்டு சேர்த்துருக்கோம். தேவரீரை பற்றிய இந்த விருத்தாந்தங்கள் எனது உள்ளத்தில் விகாகந்தும் நிலைத்து நிற்க வேண்டும். புரியுது? அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? உண்மை பற்றின இந்த பெருமைகள் எல்லாம் என்னுடைய மனத்தில் எப்பொழுதும் நினைத்து நிற்க வேண்டும் அப்படிங்கிற ரிக்வஸ்டோட முடிக்கிறார். அது புரிஞ்சுட்டு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசனம் சாரி ஸ்லோகத்தை முடிச்சிடலாமா? விலாசைஹி க்ரீணந்தோ நிகில ஜனச்சேதாம்சி விவிதா விஹாராः தே ரங்கக்ஷிதி ரமண பாதாவணி முகு விகாகந்தம் அந்தர்மம விலுடத விலுட தந்தா மணிசீலா கலாத்கார வியாஜ க்ஷரத் அமிர்ததாரா தமனயா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.